ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதி. இந்த தொகுதி 1964ஆம் ஆண்டு தான் உருவாக்கப்பட்டது. அந்த ஆண்டு நடந்த தேர்தலில் திமுகவை சேர்ந்த சிவசங்கரன் வெற்றி பெற்றாரு. 1971ல TS Lakshmanan திமுக, 1977ல ஸ்ரீராளன் ஜெயநாதன் அதிமுக, 1980ல நாகரத்தினம் திமுக, 84, 89 மற்றும் 91ல காங்கிரஸை சேர்ந்த மரகதம் சந்திரசேகர் 3 முறை வெற்றி பெற்றாங்க. 96ல நாகரத்தினம் திமுக, 98ல டாக்டர் வேணுகோபால் அதிமுக, 99 மற்றும் 2004ல திமுக சார்பில் போட்டியிட்ட ஆ. கிருஷ்ணசாமி வெற்றி பெற்றாரு. 2009 மற்றும் 2019ல திமுக வேட்பாளர் TR Balu, 2014ல KN Ramachandran AIADMK. 2024ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்ட முக்கிய வேட்பாளர்கள் திமுக TR Balu, AIADMK doctor Premkumar, Bharatiya Janata கூட்டணியை சார்ந்த தமாக வேணுகோபால்.
இவங்கள யார் வெற்றி பெறுவாங்க? காத்திருந்து பார்ப்போம்.